Hello friends, welcome to my channel V L Designer. Thread use பண்ணாமல் பைப்பிங் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சாரியோட கிளாத் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிவிட்டு எப்படி மடித்து தைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். கிராஸ் பீஸோட கார்னரில் கொஞ்சமாக மடித்து தைச்சிருக்கேன் பாருங்கள். இதில் தான் நம்ம இப்போ பைப்பிங் ரெடி பண்ண போகிறோம். ப்ளவுஸோட பேக் பீஸ் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக் ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது நான் ரெடி பண்ண பைப்பிங் கிளாத் எப்படி வச்சு தைக்கிறேன்னு பாருங்கள். ப்ளவுஸோட ஃப்ரண்ட் நெக்லேயும் பைப்பிங் வேணுன்றதுனால முன்பாகத்தை மட்டும் நான் ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதில் தான் பைப்பிங் தைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். த்ரெட்டு யூஸ் பண்ணாமல் தான் இந்த பைப்பிங் நான் ரெடி பண்ண போகிறேன். தைச்சதுக்கப்புறம் த்ரெட் பைப்பிங் மாதிரியே இருக்கும். நெக்கோட கார்னரை ஒட்டி தான் நான் தையல் போட்டுட்டு வரேன். கால் இன்ச் தள்ளிலாம் தையல் போட்டுறாதீங்க. நெக்கோட கார்னரை ஒட்டினா மாதிரியே தையல் போட்டுட்டு வாங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு த்ரெட் வச்சு பைப்பிங் பண்ண மாதிரியே இருக்கும். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம ரெடி பண்ண கிளாத்து வச்சு தைச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி தான் மடித்து தைக்கணும். இப்போது நம்ம மேல் பக்கம் தான் தையல் போடணும். பைப்பிங்க்காக மடிக்கிறோம் இல்லையா, அந்த கார்னரில் தான் தையல் போடணும். தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், த்ரெட் வச்சு பைப்பிங் பண்ண மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ளவுஸில் பைப்பிங் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். த்ரெட்டு யூஸ் பண்ணாமையே த்ரெட் பைப்பிங் மாதிரி இருக்குது பாருங்கள். பேக் சைடு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு.
பேக் நெக்கில் சின்னதாக ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு பேப்பர் கேன்வாஸ் எடுத்து டைமண்ட் ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ளவுஸில் பேக் சைடு வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்னு. சாரீ கிளாத் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதில் இருக்க இந்த சின்ன பார்டரை வச்சு தான் பேக் நெக்குக்கு டிசைன் ரெடி பண்ண போகிறோம். கட் பண்ணி எடுத்த கேன்வாஸ் கார்னரில் ஒட்டி தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேன்வாஸ்க்கு சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை அப்படியே மடித்து தச்சுக்கலாம். இந்த தையல் நான் ரஃப்பாக தான் போடுறேன். லாஸ்ட்டாக இந்த தையல் நான் பிரித்து விட்டுருவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போது இதில் பைப்பிங் தான் ரெடி பண்ண போகிறோம். தச்சு முடித்ததுக்கப்புறம் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக பிகினர்ஸ் லெவலில் இருக்கவங்களுக்கு இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும். கார்னரில் தைக்கும்போது ஊசியை வெளியே எடுக்காமல் கிளாத்தை மட்டும் திருப்பி இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த எட்ஜில் வரும்போது தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் ரொம்பவே நீட்டாக இருக்கும். கார்னரில் நல்லா மடித்து விட்டுக்கோங்க. பேக் சைடு நூலெல்லாம் தெரியுதுன்னு நினைக்க வேண்டாம். வச்சு தைக்கும்போது இந்த நூல் எதுவுமே தெரியாது. ஃபினிஷிங் ரொம்பவே நீட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கார்னர்லேருந்து எப்படி மடித்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பாருங்கள்.
எக்ஸ்ட்ராவாக இருக்க பைப்பிங் கிளாத்தை எப்படி உள்பக்கமாகவே மடித்து தச்சிருக்கேன் பாருங்கள். பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணாமல் எவ்வளோ அழகாக பைப்பிங் வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போது த்ரெட்டு வச்சு பைப்பிங் பண்ணியிருக்க மாதிரியே தெரியும். இப்போது நம்ம ரெடி பண்ண பீஸை பேக்கில் எப்படி வச்சு தைக்கிறேன்னு பாருங்கள். பேக் பீஸில் சென்டர் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி தான் வச்சு தைக்க போகிறேன். தைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு எந்த பொசிஷனில் வேணுமோ அதை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தைக்கணும். தையல் போட ஸ்டார்ட் பண்ணும்போது எப்பயுமே ரிவர்ஸ் தையல் போடணும். அப்போ தான் நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். பைப்பிங்கை ஒட்டி தான் நான் தையல் போட்டுட்டு வரேன். இப்போ இந்த டிசைன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி சிம்பிளாக இருக்க ப்ளவுஸில் நம்ம சின்ன சின்ன டிசைன் ஒர்க் பண்ணும்போது தான் ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு லுக்காகவும் அழகாகவும் இருக்கும். நம்ம த்ரெட் பைப்பிங் ரெடி பண்ணோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கால் இன்ச் கேப் விட்டு தான் நான் தையல் போடுறேன். நெக் ஃபுல்லாகவே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம பைப்பிங் வச்சு தைக்கும்போது எக்ஸ்ட்ரா கிளாத் உள்ளே இருந்தது இல்லையா, அது மடிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த தையல் நான் போட்டுட்ருக்கேன். தையல் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஹெம்மிங் கூட பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் நான் ரஃப்பாக ஒரு தையல் போட்டேன் இல்லையா, அதை தான் இப்போ நான் பிரித்து விட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ இந்த ப்ளவுஸ் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. கை எம்டியாக இருக்க வேண்டான்னு அங்கேயும் நான் பைப்பிங் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்.
Thanks for வாட்சிங்.